ஹம்பாந்தோட்டை திஸ்ஸ மகாராம பிரதேசத்தில் நீராடச் சென்ற தாய் மற்றும் இரண்டு மகளின் மரணம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் உயிரிழந்த தாயின் இரண்டாவது கணவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கடந்த இருபத்தி ஓராம் திகதி இரவு எட்டு மணியளவில் மூவரும் கல்வள பகுதிக்கு நீராடச் சென்ற நிலையில் குறித்த பெண்ணின் சடலம் பிரதேச மக்களால் மீட்கப்பட்டது. இதனை அடுத்து நேற்று காலை இரண்டு பிள்ளைகளின் சடலங்களும் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளன. திஸ்ஸ மகாராமய சம குளிய பகுதியைச் சேர்ந்த டபிள்யூ பி மனோரி சுரங்கிகா என்ற முப்பத்தி ரெண்டு வயதான தாய் மற்றும் ஒன்பது வயதான தௌமி தெஹன்சா மற்றும் பதினான்கு வயதான நேத்மி நிமான்சா ஆகிய மூவரே சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். இந்த நாட்களில் கோட்டிகாகவ பிரதேசத்தில் குழாய் நீர் இல்லாததால் அப்பகுதி மக்கள் தண்ணீர் தேங்கிய இடங்களுக்கு சென்று ஆடைகளை துவைத்து குளிப்பதை வழமையாக கொண்டிருந்தனர். இதன்படியே நேற்று முன்தினம் மாலை ஐந்து மணியளவில் இந்த இரண்டு பிள்ளைகளும் தாயும் ஆடைகளை துவைக்கவும் குளிக்கவும் கல்வள நோக்கிச் சென்றதை பிரதேசவாசிகள் அவதானித்துள்ளனர். கணவர் பணிக்கு சென்று வீட்டுக்கு வந்து பார்த்தபோது வீட்டில் எவரும் இல்லாத நிலையில் குவாரிக்கு அருகில் இருந்த ஆடைகள், பிள்ளைகளின் செருப்பு ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து கிராம மக்கள் ஒன்று திரண்டு காணாமல் போனவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டதாகவும் அன்றிரவு தாயின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் திஸ்ஸ மகாராம போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அனுமதி சட்டத்தை மீறி குவாரி நடத்துவதாக ஊடகங்களில் செய்தி வெளியான நிலையில் குவாரி மூடப்பட்டுள்ளது. எனினும் இருபது அடிக்கு மேல் ஆழமாக தோண்டப்பட்ட குவாரியை மூட உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த நிலையில் குவாரியை மூடியிருந்தால் இதுபோன்ற விபத்து நடந்திருக்காது என அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். உயிரிழந்த இரண்டு பிள்ளைகளும் கவுந்திசபுர மகாவித்தியாலயத்தில் கல்வி கற்று வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.